உயர் சாதியினர் சதியில் தமிழக அரசு சிக்கி உள்ளதா என தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். வன்னியர்களில் எத்தனை பேர் உயர் பதவிகளில் இருக்கிறார்கள் என்றும் வேல்முருகன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த விவரத்தை தமிழக அரசு வெளியிடுமா என்று புதிய தலைமுறையின் அக்னி பரீட்சை நிகழ்ச்சியில் வேல்முருகன் இவ்வாறு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அக்னி பரீட்சை நேர்காணலில் அவர் பேசியதை பார்க்கலாம்.
வன்னியர்கள் எத்தனை சதவீதம் இந்த உயர் பதவிகளை அடைந்திருக்கிறார்கள் என்கிற டேட்டா தமிழ்நாடு அரசிடம் இருக்கிறது. ஏன் அதை தர நீங்கள் மறுக்கின்றீர்கள்?
யார் நீங்கள்னா யாரு?
தமிழ்நாடு அரசு தான் கேட்கிறேன், நான் முதலமைச்சர் தான் கேட்கிறேன். வன்னியர் சமூகம் உள்ளிட்ட தலித்துகள் உள்ளிட்ட தமிழ் சமூகங்கள் இந்த மண்ணில் அரசியல் அதிகாரத்தை பெறுவதையோ அதிக ஆட்சி அதிகாரத்தில் எல்லா பதவிகளும் உயர்ந்த பதவிகள் வருவதையோ ஏற்றுக்கொள்ள முடியாத, சகிக்க முடியாத முன்னேறிய சாதிகளுடைய சூழ்ச்சியும் சதியும் இதில் உள்ளடங்கியிருக்கு. அந்த சதியும் சூழ்ச்சியிலும் தமிழ்நாடு அரசு பலியாகி இருக்கிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்.
இல்ல சார், இதுல
ஆக இதிலே உயர் சாதியினருடைய இடஒதுக்கீட்டை பிடிக்காதவர்களுடைய சூழ்ச்சியும் வஞ்சகமும் இருக்கிறது.
வேல்முருகன், திருவேல்முருகன் இல்ல
இதே முதலமைச்சர் தான் சட்டமன்றத்தில் அறிவிச்சாரு.
இல்ல திரு வேல்முருகன். சரி, நான் இன்னொரு கேள்வி கேட்க,
அப்ப வேல்முருகன் இப்படி சொல்லுகிறானே, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு அதற்குரிய தீர்வை காண வேண்டிய முதலமைச்சர் அவருடைய அலுவலகமும் முதலமைச்சரும் அமைச்சரவையும் ஏனோ மௌனமாக இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கேள்வி.
ஏன் மௌனம், ஏன் மௌனமா இருக்காங்க?
அதான் என்னுடைய கேள்வி.
நானும் உங்களை கேட்கிறேன், ஏன் மௌனம்?
சட்டமன்றத்தில் நான் கேட்டேன்னா அதுக்கு மேலே நான் எங்க கேட்கறேன்? இப்போ நான் புதிய தலைமுறை தொலைக்காட்சியின் ஊடாக நான் அரசை கேட்கிறேன், நீங்க இதற்கான விளக்கத்தை சொல்லுங்க. வன்னியர் சமூகம் 5 ஆண்டுகளுக்கு பெற்ற புள்ளி விவரங்களை தற்போது வெளியிட்டு இதர தமிழ்ச்சாதிகளிடத்திலே ஒரு சண்டையும் ஒரு மோதலையும் உருவாக்குகின்ற இந்த சூழ்ச்சியை, இந்த சதியை செய்கின்ற சதிகாரர்களை நாங்கள் காலம் கண்டிப்பாக அவர்களை வெளிக்கொணரும். அப்ப அங்க இருக்கிற பியூரோக்ரசி யாரு?
திமுக
இந்த சமூகம், இந்த இந்த வடதமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற திமுக கழகத்தை தோளில் சுமந்தவர்கள் ஒரு வீரபாண்டி ஆறுமுகம், ஒரு துரைமுருகன், ஒரு செஞ்சியார், ஒரு மதுராந்தகத்தார் இல்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணில் ஆட்சியை பெற்றிருக்க முடியுமா? முதல் முதலா பேரறிஞர் அண்ணா அந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வந்திருக்க முடியுமா? கலைஞர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வந்திருக்க முடியுமா? நான் சாதி வெறியோடு பேசவில்லை. என் தமிழ்ச்சாதிக்குள் பிரிவினையை மூட்டி என் தமிழ்ச்சாதிக்குள் மோதல்களை உருவாக்க நினைக்கின்ற அந்த ஓநாய்களைத்தான் குறித்து தான் நான் கேள்வி எழுப்புகிறேன்.
இப்போ இதை நீங்க தீர்க்கிறதுக்கு பதிலாக உங்கள் விமர்சனமே உங்க கூட்டணிக்கே பிரச்சனையை உருவாக்காதா?
இல்லைங்க, இது பாருங்க, நான் கூட்டணிக்காக வந்து நான் உண்மைக்கு மாறான செய்தியை பேச முடியாது. நான் கேட்கிறேன், முதலமைச்சரை பார்த்து கேட்கிறேன், 89 இன்று வரை வன்னியர் சமூகம் இந்த 108 சாதிகளுக்கு கிடைத்த பலனில் நான் சொன்ன குரூப் 1 குரூப் 2 தொடங்கி ஏனைய உயர் பதவிகளில் எத்தனை சதவீதம் ஒவ்வொரு ஆண்டும் இவர்கள் பெற்று வந்திருக்கிறார்கள் என்கிற டேட்டாவை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டோம்.
தமிழக அரசு வன்னியர்கள் எத்தனை பேர் உயர் பதவியில் இருக்கிறார்கள் என்ற விவரத்தை வெளியிட முடியுமா என்று புதிய தலைமுறையின் அக்னி பரீட்சை நிகழ்ச்சியில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது குறித்து பேசுவதற்காக செய்தி அறையில் இருந்து செய்தியாளர் ராஜ்குமார் இணைந்திருக்கிறார். ராஜ்குமார், வேல்முருகன் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டை முன்வைக்க என்ன காரணம்?
வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு அவசியம் என்று தொடர்ச்சியாக பாமக உள்ளிட்டவர்களும் அதே போன்று தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் உள்ளிட்ட தலைவர்களும் வலியுறுத்தி பேசி வருகிறார்கள். குறிப்பாக கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் பொழுதும் கூட வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு 10.5% உள்ஒதுக்கீடை உறுதி செய்வதற்கான நடவடிக்கை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்று சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் பொழுது கூட தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன் சட்டப்பேரவையில் பேசியிருந்தார். குறிப்பாக கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர் சமூக மக்களுக்கான இடஒதுக்கீடை உறுதி செய்வதற்கு உள்ஒதுக்கீடு அவசியம் என்றும் தமிழக அரசு அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் வேல்முருகன் தொடர்ச்சியாக வலியுறுத்தி பேசி இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அரசியல் ரீதியாக வன்னியர் சமூக மக்களுக்கான உள்ஒதுக்கீடு வழங்குவது குறித்த ஒரு அரசியல் ரீதியான ஒரு விவாதம் ஏற்பட்டது. குறிப்பாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் பொழுதும் இந்த விவகாரம் ஒரு பெரும் எதிரொலியாக எதிரொலித்தது. தற்பொழுது இது குறித்து நம்முடைய பேசுவதற்காக பாமகவிலிருந்து வழக்கறிஞர் பாலு நம்மோடு தொலைபேசியில் இணைந்திருக்கார். அவரோட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
சார், வன்னியர் சமூக மக்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டுக்கான வலியுறுத்தல் தொடர்ச்சியாக நீங்களும் பேசிட்டு வரீங்க. தற்பொழுது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் கூட தமிழக அரசு 10.5% இடஒதுக்கீட்டை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதை கொண்டு வருவதற்கான நடைமுறைப்படுத்துவதற்கான சில சதி இருப்பதாகவே தோன்றுகிறது. உயர் சாதியில் இருப்பவர்கள் இதை தடுப்பதாக தாம் நினைப்பதாக வேல்முருகன் புதிய தலைமுறை அக்னி பரீட்சை நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறார். அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த கருத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக நாங்கள் கோரிக்கை விடுத்து வருகிறோம். அதற்கான முன்னேற்பாடுகளை மேற்கொண்டதாக அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்ட அரசு திடீரென்று அதிலிருந்து தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு தேசிய அளவில் சாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும் என்று ஒரு நிலைப்பாட்டை மேற்கொண்டார்கள். பிறகு ஒரு தகவல் அறியும் சட்டத்தின் மூலமாக கூடுதலாக வன்னியர்கள் இடத்தை இடம்பெறுகிறார்கள் என்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு போன்ற ஒரு முயற்சியை மேற்கொண்டார்கள். அந்த தகவல் அறியும் சட்டம் குறித்த ஒரு செய்தி ஒரு ஊடகத்தில் வெளிவந்தது. அதற்கு பிறகு அந்த செய்தியை தமிழக அரசே செய்தி குறிப்பாக அனைத்து ஊடகங்களுக்கும் அனுப்பிய போதே நாங்கள் அரசின் மீது அவருடைய நேர்மையின் மீது நாங்கள் கேள்வி எழுப்பினோம். ஏனென்றால் இது ஒருதலை பட்சமாக ஒரு தவறான தோற்றத்தை ஏற்படுத்துவதற்காக அரசு முயற்சிக்கிறது என்று நாங்கள் கூறி வந்தோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற விஷயத்திலும் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திய வேளைகளில் தமிழ்நாட்டில் இது குறித்து பேசக்கூடிய தலைவர்கள் என்ற வரிசையில் நாங்கள் கவனித்து வரக்கூடிய வகையில் இப்பொழுது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் velmurugan அவர்கள் இந்த வன்னியர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த புள்ளி விவரம் என்பது தவறானது என்று கூறியிருப்பது என்பது நிச்சயமாக அது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருந்து இந்த கருத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார்.